அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
மாசி மாதம் வந்துட்டாங்க சிவகிரிக்காரருக்கு, அதை சுற்றி இருக்கிறவங்களுக்கு, உள்நாடு வெளிநாட்டு இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் திருவிழாக்கள் நினைவு வந்துடும். குறிப்பாக நாலைந்து பொங்கல் இருந்தாலும் நம்ம கூடலூர் மாரியம்மன் அப்படிங்கிற ஒரு சிறார்களை சுண்டி இழுக்கக்கூடிய சேத்தாண்டி வேஷம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அது வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் தொகையில் தொண்ணூறு சதவீதம் பேர் அதில் இருந்திருப்பாங்க. இன்றைக்கி எவ்வளோ வயசாக இருந்தாலும் கண்டிப்பாக அதில் வந்து ஏதேனும் ஒரு வகையில் பங்கெடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சிறந்த சிறப்பான ஒரு விழாவினுடைய பரம்பா பரம்பரை அர்ச்சகர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக இளவயது அர்ச்சகர் வந்துங்க இப்போ எம் தினேஷ் அப்படிங்கிறவங்க பொறுப்பில் இருக்காங்க. அவர் வந்து எம்காம் வரைக்கும் படிச்சிருக்காரு. அது இல்லாமல் அவர் வந்து முறையான கல்வி வந்து இந்த இதற்காக தமிழ் பாடல்கள், தமிழ் அர்ச்சனை, தமிழ் பண்ணக்கூடிய விஷயங்களா இருக்கு இல்லைங்களா, அந்த மாதிரி உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய அத்தனை விஷயங்களையுமே வந்து தமிழ் முறையில் செய்து வைக்கக்கூடிய ஒரு பெரிய படிப்பு படிச்சுட்டு வந்து இன்னைக்கு இந்த கிராமத்தில் சேவையாற்றிக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து கல்லூரி பட்டதாரி மாதிரி இல்லாமல் அவருடைய பேச்சு நடவுடை பாவெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முனிவருக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் அவர்கிட்ட இருக்குங்க. இதில் சிறப்பாக சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் வந்து நம்ம டூர் ரவின்னு சொல்லக்கூடிய சி சிவகிரியுடைய பிரசித்தி பெற்ற எல்லா ஆலயங்களுக்கும் ம மக்களை வந்து ப பாதுகாப்பாக அழைத்து சென்று திரும்பி கொண்டு வந்து விடக்கூடிய ஒரு அற்புதமான ஒருத்தருங்க. அவரை நம்பி வந்து நம்ம வீட்டுக்குள்ள பெண் குழந்தைகள்லாம் கூட அனுப்பலாம். தனியாகவே அனுப்பி வச்சா கூட அவர் பா மிக பாதுகாப்பாக அவர் வந்து டூரில் சுற்றி காட்டிட்டு தன்னுடைய மகள் போலவே கொண்டு வந்து நம்ம வீட்டில் சேர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான பன்முகத்தன் தன்மை கொண்ட ஒரு அற்புதமான மனிதருங்க அவர். டூ ரவி அவருடைய மகன் தான், இளைய மகன் தான் இந்த எம் தினேஷ்ங்கிறவர். அவருக்கு தான் நம்ம அந்த கோ கோயிலை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்னப்போ நம்ம குழுவுக்குங்க அத்தனை பேர்த்து பேர்லையும் அர்ச்சனை பண்ணிட்டு ஒரு பூஜையோடு ஆரம்பித்து மிகச்சிறப்பாக நமக்கு வந்து அதை பற்றி விளக்கம் சொல்கிறாருங்க. அவர்கிட்ட இருந்து நிறைய நம்ம கற்றுக்க வேண்டியிருக்குது. அது இல்லாமல் அவர் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த தமிழ் பாடல்களை வந்து சொல்லித்தர தயாராக இருக்கிறேன், யாருக்காவது நேரம் தான் வாங்க, சின்ன குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் சொல்லித்தரங்கிற வேண்டுகோளும் நம்ம முன்னாடி வைக்கிறாரு. தயவு கூர்ந்து இதை வந்து நாம் செவிமடுத்து மேற்கொண்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு அவரை நாம் முழுமையாக பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய ஆவலுங்க. சிவகிரி நியூஸிற்காக கே முருகபூபதி.
நமது சீர்மிகு சிவகிரி அருள்மிகு காமாட்சியம்மன் பொங்கல் விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி துணையுடன் தலைமுறை தலைமுறையாக மிகச் சிறப்பாக செயல்பட்டு வரும் நமது ஸ்ரீ கட்பீஸின் மாபெரும் ஜவுளி கண்காட்சி நடைபெற உள்ளது. இக்கண்காட்சிக்கு தங்கள் அனைவரையும் வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பெண்களுக்கு தேவையான சாரீஸ், குர்த்திஸ், சுடிதாஸ், மேட்சிங் மற்றும் ஆண்களுக்கு தேவையான அனைத்து வகையான ஜவுளி ரகங்களையும் மொத்தமாகவும் சில்லறையாகவும் வாங்க சிறந்த இடம் நமது ஸ்ரீ கட்பீஸ். கடை உரிமையாளருடன் பேச ஒன்பது ஐந்து இரண்டு நான்கு எட்டு பூஜ்ஜியம் மூன்று மூன்று ஆறு ஆறு என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீ கட்பீசுடன் நமது காமாட்சி அம்மன் பொங்கல் விழாவினை கொண்டாடுவோம். அனைவருக்கும் பொங்கல் விழா நல்வாழ்த்துக்கள். அனைவரும் வாரீர், மகிழ்வுடன் செல்வீர்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
சிவாதிருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் பத்துரு என்றாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை வளையானே போற்றி போற்றி ஓம். அருள் நிறை கூடலூர் மாரியம்மையின் திருமலரடி போற்றி போற்றி ஓம். பூத்தவளே புவனம் பதினான்கினையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கரந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தோர்க்கு இளையவளே மாத்தவளே உன்னையன்றி மற்றோர் தெய்வம் வந்திப்பதோ. மறந்தெழுந்த சமன்முதலாம் பரசமயத்திருள் நீங்க சிறந்தெழுவ சைவ திருநீற்றுள் ஒளி விளங்க அறந்தை கெட புகலியர்கோன் அமுது செய்த திருமுலைப்பாள் துறந்தளித்த சிவகாம சுந்தரி சுங்கலை போற்றி போற்றி ஓம். ஓம் அருள் தரும் அருட்குருநாத பெருமான் மலரடிகள் போற்றி ஓம். அன்பு சார்ந்த சொந்தங்களுக்கு என் இனிய பணிவான வணக்கங்கள். நான் அருள்மிகு கூடலூர் மாரியம்மன் திருக்கோவிலில் எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த காலகட்டத்திலே திருக்கோவிலிலே திருப்பணி, அதாவது பூஜை செய்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த ஆண்டு எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு பொங்கல் திருவிழாவிற்காக என்னுடைய என்னுடைய பணிவான அழைப்புதலை இந்த சிவகிரியின் நியூஸ் வாயிலாக நான் தெரிவிக்கிறேன். அதாவது நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கூடலூர் மாரியம்மன் கோவில் எல்லாம் வல்ல பேரருள் பெருங்கடலாக வீட்டிலிருந்து அருள்பாலித்திருக்கக்கூடிய கூடலூர் மாரியாகப்பட்டவள் சுமார் எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த சிவகிரி மண்ணில் வளர்ந்து வளர்ந்து பல்வேறு மக்களின் குறைகளை தீர்த்து இன்றளவும் பல்வேறு விதமான நோய்களையும் மனப்பினையும் பசிப்பினையும் நீக்கி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறாள் அம்பா. இது எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய தாத்தா, அப்பா, அப்பா தாத்தா, தாத்தாவிற்கு அப்பா, அவருடைய காலத்தில் இருந்து இப்ப இங்க திருக்கோவிலானது இந்த கூடலூர் மாரியம்மனுக்கு முறையாக பூஜைகள் செய்து தொன்று தொட்டு வளர்ந்து வந்து வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இன்று இருபத்தி ஐந்து, அதாவது இருபத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பது எண்பத்தி ஐந்து ஆண்டுகள் கடந்து கொண்டிருக்கிறது. இதுல நம்ம விசேஷம், இந்த அம்பாளுக்கு என்ன விசேஷம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்வேறு விதமான நோய், அதாவது இப்ப அம்மை நோய் வருகிறது, அந்த அம்மை நோயை தீர்க்கக்கூடிய திறமை படைத்தவள் நம்மளது கூடலூர் மாரி. எல் அதனை தொடர்ந்து அது மட்டும் இல்லாமல் எவ்விதமான குளிர்காய்ச்சல் நோய்களை தீர்க்கக்கூடியவள், எந்த விதமான அதாவது மாந்திரீகம் சார்ந்தப்பட்ட விஷயங்கள் எவ் எப்பேற்பட்ட விஷயமா இருந்தாலும் சற்று கோவிலில் வந்து மன்றாடி அழுதால் பல்வேறு விதமான நோயையும் தீர்க்கக்கூடிய தன்மை படைத்தவள் கூடலூர் மாரி. ஆஹ் இதை பத்தி நான் நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்றேன். நான் இந்த கோவில்ல வந்துட்டு பூஜை பண்ண காலத்திலிருந்து நிறைய மக்களை நான் பார்க்கிறேன். நிறைய மக்கள் வந்துட்டு கோவில வந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு போய் திருநீர் வாங்கிட்டு போய் நிறைய பேர் குணமடைந்து திரு மீண்டும் கோவிலுக்கு வந்து இறைபணி ஆற்றுகிறார்கள். இறைபணி என்பது கோவிலுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சாமிக்கு என்னென்ன தேவையோ அந்த பொருளை வாங்கி கொடுத்துட்டு, ஓகே நோய் நொடியெல்லாம் தீர்ந்துடுச்சு, எனக்கு சந்தோஷமா இருக்குன்னு சொல்லிட்டு சுவாமிக்கு என்னென்ன பொருள் தேவையோ அந்தந்த பொருளை வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனால வந்து சுவாமி அவங்களுக்கு என்ன என்ன பணி செய்யறாலோ அதே மாதிரி சுவாமி சுவாமி எப்படி குணப்படுத்தி கொடுக்குறாலோ அதே மாதிரி மக்களும் சுவாமிக்கு வந்து நிறைய செய்யணும்னு நினைக்கிறாங்க. இதுதான் இன்னும் கோயில் இன்னும் வளர்ந்து வருவதற்கான ஒரு காரணம். மேலும் இந்த கோவில்ல வந்துட்டு நாங்க பூஜை பண்றோம் அப்படின்னா எங்களுடைய பூஜை முறைகாரர்கள் வந்து இந்த சுவாமிக்கு தொட்டு பூஜை செய்யற முறைகாரர்கள் வந்து நான்கு பேரு. அதுல வந்துட்டு கோபால், எஸ் ஆர் கோபாலன் சொல்லியிருக்காங்க. அது வந்து என்னுடைய தாத்தா. அதுக்கப்புறம் கோபால் தொடர்ந்து தண்டபாணி முதலியார்னு சொல்லுவாங்க, அவர் அவர் ஒரு முறை. அதனை தொடர்ந்து வந்துட்டு அர்த்தநாதி முதலியார் அப்படின்னு சொல்லுவாங்க. அர்த்தநாதி முதலியார் ஒண்ணு, வழி ரத்னசாமி முதலியார் அப்படிங்கிற ஒருத்தர், கனகசபாபதி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருக்காங்க. அதனுக்கப்புறம் வந்துட்டு மாதவன் அப்படின்றவங்க அவர்களுடைய பையன்களா பூவலிக்கண்ணன் மற்றும் திருமால் அவர்களுடைய முறையும் ஒரு இந்த கோவில்ல ஒரு முறையா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா எஸ் ஆர் கோபாலன் அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய மூன்று மகன்கள், அதாவது என்னுடைய அப்பா டூர் ரவின்னு சொல்றாங்க மோகன்குமார் அவர் ஒண்ணு, நாகராஜன் இருக்காங்க அவங்க ஒருத்தர், கௌரி சங்கர் அவர் மூணு பேர்த்துக்கும் ஒரு மரம் வரும். அதனை தொடர்ந்து பிரகாஷ் அப்படிங்கிறது தண்டபாணி முதலியாருடைய பையன் பிரகாஷ் அவருக்கு ஒரு மரம் வரும். அதனைத் தொடர்ந்து அர்த்தநாதி முதலியார் மகன்கள் கனக சபாபதி, அர்த்தநாதி முதலியார் மகன்கள் செந்தில் செந்தில் ராஜா, ஆஹ் கௌரி சங்கர் மற்றும் இன்னொரு மகன் இருக்காரு, அவருடைய பேர் அவருக்கு ஒரு மரம் வரும். அதனைத் தொடர்ந்து ஆஹ் பூவலிக்கண்ணன் மற்றும் அவருடைய அவருடைய தம்பி திருமால் அவர்களுக்கும் சேர்ந்து ஒரு முறை வரும். ஆக மொத்தம் இந்த முறை வந்துட்டு நான்கு விதமாக பிரித்து ஆண்டுக்கு ஒரு வீதம் மாறி மாறி இந்த முறையை எடுத்து பொங்கல் திருவிழா கொண்டாடுவாங்க. இந்த பொங்கல் திருவிழாவோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஆண்டுதோறும் வருகிற மாசி மாதம், ஆண்டுதோறும் வருகிற மாசி மாதத்தில் வரக்கூடிய மக நட்சத்திரம் அன்று வியாழக்கிழமை வரக்கூடிய மக நட்சத்திரம் வரும், மக நட்சத்திரமும் வரணும், வியாழக்கிழமையும் வரணும். எப்ப வந்துட்டு மக நட்சத்திரம் வரும்போது வியாழக்கிழமை வருதோ அந்த அன்னைக்கு வந்து அம்பாளுக்கு வந்துட்டு இங்க பொங்கல் திருவிழா பெருந்திருவிழாவா கொண்டாடுவாங்க. அந்த வாரத்தின் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்துட்டு அம்பாளுக்கு வந்துட்டு பூச்சாட்டு கம்பம் நடுதல் நடுவாங்க. இரண்டாம் நாள் மூன் இரண்டாம் நாள் வந்துட்டு அம்பாளுக்கு சிறப்பான அபிஷேகம் நடைபெறும். மூன்றாம் நாள் வந்துட்டு அம்பாள் வந்துட்டு ஊரில் திருவீதி உலா நடைபெறும். நான்காம் நாள் அம்பாளுக்கு வந்துட்டு சிம்மவானத்திலிருந்து ஊர்வலம் வருவாள். ஐந்தாம் நாள் வந்துட்டு அம்பாளுக்கு வந்துட்டு காலையில் அதிகாலையில நான்கு மணிக்கு திருப்பாண்டி கொடுமுடியிலிருந்து தீர்த்தம் எடுத்து வரப்பட்டு ஆஹ் பல்வேறு விதமான அபிஷேகம். அந்த அபிஷேகமே கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா ஒரு நான்கு மணி நேரம் அந்த அபிஷேகம் நடக்கும். பல்வேறு எவ்வளவோ லிட்டர் கணக்குல பால் கொண்டாந்து அம்பாளுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. ஆஹ் அது என்னென்ன பொருள் இருக்கிற எத்தனை அபிஷேகம் எத்தனை வகையான பொருள்லாம் இருக்கோ அத்தனை வகையான பொருள்களை கொண்டு அம்பாளுக்கு அபிஷேகம் நடக்கும். கிட்டத்தட்ட காலையில ஆறு மணிக்கு நம்ம அந்த அபிஷேகம் ஆரம்பிச்சோம் அப்படின்னா ஒரு ஒன்பது மணி வரை ஒன்பது மணி வரைக்கும் தொடர்ந்து அந்த அபிஷேகம் நடந்துட்டே தான் இருக்கும். அதனைத் தொடர்ந்து மத்தியானம் அம்பாளுக்கு அலங்காரம் சிறப்பு அலங்காரம் ஆகிட்டு அந்த சிறப்பு அலங்காரம் ஆகக்கூடிய இடைவேளையில வந்துட்டு நம்மளுடைய ஆதி விநாயகர் கோயில்ல இருந்துட்டு அம்பாளுக்கு அக்னி கும்ப தீர்த்த ஊர்வலம் நடக்கும். அதை பல்வேறு மக்கள் வந்து வேண்டி எனக்கு நோய் நொடி எந்த ஒரு அவர்களுக்கு என்ன விதமான நோய் நொடியெல்லாம் இருக்கணுமோ இல்லை அவங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப ஆஹ் பல்வேறு பல்வேறு பகுதியிலிருந்து வந்து இங்க வந்து அக்னி கும்பம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய அந்த அக்னி சட்டி ஏந்தி ஒரு அந்த நகர்வலம் வழியா சிவகிரி நகர்வலம் வழியா வந்து அம்பாளுடைய திருக்கோவில் வந்து அடைவார்கள். அது வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு பத்து மணிக்கு நம்ம ஆரம்பிச்சோம் அப்படின்னா பத்து மணில இருந்து ஒரு மணி வரைக்கும் அப்படி சிவகிரி நகர் வழியா வந்துட்டு அம்பாளோட கோயில வந்து அடையும். அதனைத் தொடர்ந்து தீர்த்தக்கோட்டை திருவீதி உலாவும் நடக்கும். ஆஹ் இதை வந்ததுக்கு அக்னி கும்பம் வந்ததுக்கு அப்புறம் ஒரு மணி அளவுல சாமிக்கு வந்து ஆஹ் மிகப்பெரிய அளவுல அலங்கார தீபாராதனை நடைபெறும். அந்த அக்னி கும்பம் வரக்கூடிய இடைவேளையில சிறிய, அதாவது நான்கு வயது குழந்தை முதல் மிகப்பெரியவர் வரை அறுபது எழுபது வய எழுபது வயதுடைய முதியோர்கள் வரை அவருடைய முதுகிலே சேத்து வேஷம் என்று சொல்லக்கூடிய சேத்தாண்டி வேஷமாக போட்டு வருவார்கள். இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அதாவது இது மாரியம்மனுக்கு ரொம்பவே பிடிச்சது வந்து அந்த குழந்தைங்களுடைய விளையாட்டு தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எந்த ஒரு குழந்தையா இருந்தாலுமே தந்துட்டு அந்த குழந்தைக்கு வந்துட்டு ஒரு நோய் அப்படிங்கிறது ஒண்ணு வரும். அந்த நோயெல்லாம் வராம இருக்கிறதுக்காக நம்ம அம்பாள் இருந்து வரக்கூடிய அந்த கம்பத்திலிருந்து வரக்கூடிய கம்பத்துக்கு கீழே வந்து அவங்க சில பல சேரெல்லாம் இருக்கும். தண்ணியெல்லாம் ஊத்துனதுக்கு அப்புறம் அந்த இடத்துல சேரா இருப்பாங்க. அந்த சேர் எடுத்து அப்படியே முதுகுல பூசிட்டாங்கன்னா எந்த விதமான நோயும் வராது அப்படிங்கறது ஒரு மக்களுடைய ஐதீகம். இன்னைக்கும் அப்படி வந்து வளர்ந்துட்டு இருக்கு. எல்லார் மக்களும் வந்துட்டு அது மாதிரி எடுத்து சேர்த்து எடுத்து நம்ம பூசிக்கிறாங்க. பூசி சின்ன வயசுல நான்கு வயசு குழந்தையில இருந்துட்டு எழுபது வயது முதியோர்கள் வரை அது மாதிரி பூசி இன்னைக்கும் அம்பாளை வந்து சிறப்பு செஞ்சுட்டு இருக்காங்க. மேலும் இது ஒரு மணி அளவில் வந்துட்டு அம்பாளுக்கு மாவிளக்கு பொங்கல் பூஜை அப்படிங்கிறது நடைபெறும். மாவிளக்கு பொங்கல் பூஜை அப்படிங்கிறது எப்படி நடக்கும் அப்படின்னா, எல்லா பல்வேறு விதமான அம்ம உணவுப் பொருட்களை கொண்டு அம்பாளுக்கு அந்த ஒரு நாள் பூஜை நடக்கும். அந்த ஒரு அந்த விரதம் இருக்கக்கூடிய அன்பர்கள் வந்துட்டு அம்பாளுடைய படையல்ல வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவங்க விரதம் முடிஞ்சதா அர்த்தம்னு சொல்லுவாங்க. இந்த விரதம் எப்ப ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்னா, ஞாயிற்றுக்கிழமை அம்பாள் பூ சாட்டினதுக்கு அப்புறம் வந்துட்டு யார் அந்த இடத்துல முறைக்கார் செய்யறாங்களோ அவங்க வந்துட்டு கங்கணம் கட்டி இருக்கிற மக்களுக்கு விரதத்துக்கு விரத மக்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து காப்பு கட்டி விடுவாங்க. காப்பு கட்டினதுக்கு அப்புறம் ஒரு ஒருத்தரும் வந்துட்டு விரதம் இருக்க ஆரம்பிச்சிருவாங்க. விரதம் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உப்பு போடுவாங்க. உப்பு போடாம சாப்பிடுவாங்க. உப்பு போடாம சாப்பிடுவாங்க. தென் அவங்க அவங்க விரதத்துக்கு ஏற்ப எது எப்படிலாம் இருக்கணுமோ அந்த மாதிரிலாம் இருந்துப்பாங்க. ஆஹ் மேலும் அம்பாளுக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னா விரதங்கிறது அவளுக்கு வந்துட்டு ஒரு நேரம் விரதம் இருக்கலாம், உப்பு போடக்கூடாது. தென் அதன் அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு ஒரு வேண்டுதல் வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த வேண்டுதல் எப்படி இருக்கணும் அப்படின்னா கடுமையானதா இருக்கக்கூடாது. அம்பாளுக்கு என்ன வேண்டாலும், இப்ப உதாரணத்துக்கு நான் சொல்ல போனோம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஒருத்தங்க நான் காப்பு கட்டுறேன் அப்படின்னா அவங்களுக்கு அந்த வேண்டுதல் நடந்துருச்சு அப்படின்னா அவங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை நாள் வந்து காப்பு கட்டுறாங்க அப்படின்னா அவங்க ஞாயிற்றுக்கிழமையில இருந்துட்டு சனி வியாழக்கிழமை காலையில வரைக்கும் அவங்க உப்பு போட்டு சாப்பிடக்கூடாது. அதே மாதிரி அவங்க கீழே தான் படுத்து தூங்கணும். கீழே படுத்துனா தரையில தான் படுத்து தூங்கணும். செப்பல் காலணி அணியக்கூடாது. ஆஹ் அது மாதிரி சில பல விதிமுறைகள் இருக்குது. அது வந்துட்டு எப்ப காப்பு கட்டுறாங்களோ அவங்க காப்பு கட்டுறவங்க வந்து அந்த என்னென்ன விதிமுறைகள் பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஒரு நாளும் வந்துட்டு தினமாவு கோயில்ல வந்துட்டு அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ண தினம் வந்து தினமாவு வந்து சாமிக்கு நைவேத்தியம் பண்ண தினமாவு வந்து விரதக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. ஒரு ஒரு நாள் வந்துட்டு நீங்க வந்து சாப்பிட்டுக்கலாம். அதனை தொடர்ந்து காலையில ஒரு ப ஒரு மணி அளவுல அம்பாளுக்கு பெரிய அளவுல பொங்கல் பூஜை நடக்கும். பொங்கல் பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் மாவிளக்கு வந்து வருவாங்க. மாவிளக்கு வரிசையில இருக்கும். மாவிளக்கு இங்க இருந்துட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் வந்துட்டு தன் தலையில வந்துட்டு மாவிளக்கு சுமந்து அம்பாளை வந்து தரிசனம் பண்ணணுங்கிறதுக்காக வெயிட் பண்ணி பொறுமையா இருந்து மாவிளக்கு தரிசனம் பண்ணுவாங்க.
நைட்டு வந்து ஆகுச்சுன்னா நைட்டு ஒரு பதினோரு மணி ஆச்சுன்னா அம்பாளில் வந்துட்டு கம்பம் அந்த அன்னைக்கு நைட்டு வந்து திருவிழா முடிஞ்சதுக்கப்புறம் கம்பம் பிடுங்குவாங்க. கம்பம் பிடுங்கி அந்த கம்பத்தை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஊஞ்சூர்ல கொண்டு போய் அந்த கம்பத்தை விட்டுருவாங்க. இதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை நாள் என்ன இருக்கும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை நாள் அம்பாளுக்கு வந்து சிறப்பான அபிமுறையில் அபிஷேகம் நடக்கும். சனிக்கிழமை நாள் வந்து அம்பாளை வந்து குளிர்படுத்தணுங்கிறதுக்காக திருமஞ்சன நீராட்டு விழா அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் நீராட்டு விழா விழா நடைபெறும். இதெல்லாம் வந்து இன்னைக்கும் எண்பத்தைந்து ஆண்டுகள் பழமை மாறாம இன்னைக்கும் பாரம்பரியமா இந்த விழாக்கள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விழா வந்து அவசியம் வந்து எல்லாரும் கலந்துக்குங்க. உங்களுடைய வரவேற்பை நான் என்னைக்கும் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இது வந்து நம்ம நாம தனிப்பட்ட முறையில செய்ய கிடையாது. இது ஊர் மக்கள்லாம் சேர்ந்து செஞ்சாதான் அவன் மனங்குளிர்ந்து நமக்கு அருள்வா. இந்த ஊருக்கு மலைவரம், மலைவளம், நீர்வளம், நிலவளம் எல்லாமே அவள் தரணும் அப்படிங்கிறதே என்னுடைய வேண்டுதல்.
ஆ, ரொம்ப சந்தோஷம் சாமி.
அண்ணா சொல்லுங்கண்ணா.
ஆ, மா மாசி மக நட்சத்திரத்துல வரணும், வியாழக்கிழமை வரணும் இல்லையா?
ஆமாண்ணா, மாசி மகம் எப்போ வருதோ அதனுடைய வியாழக்கிழமை.
அதான் நம்ம தீவிரமான நம்முடைய அம்பாளுடைய பக்தராக இருந்தாலும் இந்த செய்தி எங்களுக்கு புதுசு.
ஆமாண்ணா.
ஒவ்வொரு மாசம் ஒவ்வொரு ஆண்டுல மாசி மாதத்துல வரக்கூடிய மக நட்சத்திரத்துல வருதுங்க.
ஆமாண்ணா.
இப்ப இந்த தடவை என்ன தேதிங்க?
இந்த வருஷம் மாசி மகம் வந்துட்டு நம்மளுக்கு எப்ப வரும்னா பதி பதி பன்னிரெண்டாம் தேதி மக நட்சத்திரம் வருதுண்ணா.
பன்னெண்டாம் தேதி.
ஆனா அந்த அந்த அன்னைக்கு புதன்கிழமை அப்படிங்கறதுனால அம்பாளுக்கு என்னைக்குமே வந்துட்டு வியாழக்கிழமை தான் பிரீத்தியா இருக்கும்.
ம். Super super. ஆ,
இப்ப வியாழக்கிழமை நாள் வந்துட்டு எங்க எல்லா மாரியம்மன் கோயிலையும் வியாழக்கிழமை தான் பொங்கல் திருவிழாவா நடத்துவாங்க.
அது சரி, அது சரி.
அதே மாதிரி நம்மளுடைய மா மாரியம்மன் கோயிலையும் பொங்கல் அன்று வியாழக்கிழமை தான் நம்மளுக்கு பொங்கல் திருவிழா நடக்கும்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இதே மக நட்சத்திரம் வந்து செவ்வாய்க்கிழமை வந்திருந்தாலுமே அந்த செவ்வாய்க்கிழமையில இருந்து வரக்கூடிய வியாழக்கிழமை தான் நம்மளுக்கு வந்து கணக்கா இருக்கும்.
ம், புரியுது. அடுத்து வரக்கூடிய வியாழக்கிழமை.
ஆமாங்கண்ணா.
ரொம்ப சந்தோஷம். சேத்தாண்டி வேஷங்கிறது காலாங்காலமா நடந்துட்டே வருது.
ஆ ஆரம் ஆரம்பத்துல இருந்து எங்களுடைய தாத்தா காலத்துல இருந்து அந்த சேத்தாண்டி வேஷங்கிறது பிரபலியமா இருக்குங்கண்ணா நம்மளுடைய மாரியம்மன் கோயில்ல.
சுத்தி பக்கம் இருக்கிற எல்லா கிராமத்துக்கும் நம்மளுக்கு தான் ஃபேமஸ்.
ஆ நம்ம இங்க இருந்துட்டு நம்ம ரங்கசமுத்திரம் தாண்டி ரங்கசமுத்திரம் அது முத்தூர் சைடு தாண்டாமலையம் பக்கம் தாண்டாமலை வரைக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி நம்ம கிழக்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய உதயமரம் தாண்டி அம்மன் கோவில், உதயமரம், அப்புறம் தாமரபாளையம் வரைக்கும்.
ஆ ம் அதான் அதாங்க.
நம்மளுடைய தெற்கு புறம் பார்த்தீங்க அப்படின்னா நாகாத்தம்மன் கோவில், அந்த சிலி சிவுல வடக்கு வள வாழைத்தோட்டம்,
நாலா திசையும் பரவி இருக்கு.
ஆ நம்ம கொண்டம்பாளையம் வரைக்கும் இருப்பாங்க. அதே மாதிரி நம்ம வடக்கு பகுதி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மொடக்குறிச்சி, ஈரோடு, ஈரோடு வரைக்குமே நம்மளுடைய கோவில் வந்துட்டு பிரபலமா இருக்காங்க.
ஆ, கண்டிப்பா கண்டிப்பா.
அதே மாதிரி மேற்கு பகுதியிலுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ரங்கசமுத்திரம், முத்தூர், தாண்டாம்பாளையம் வரைக்குமே நம்மளுடைய கோயிலுங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்ண்ணா.
ரொம்ப சந்தோஷம். இப்ப இந்த கூ இந்த உங்க நம்ம கோயில்ல எப்பவுமே கூட்ட நெருக்கடியா இருக்குது. இந்த வருஷம் என்ன ஏற்பாடு பண்ணிருக்கீங்க கூட்ட நெருக்கடியை சமாளிக்கிறதுக்கு?
ஏன்னா இந்த வருஷம் நெருக்கடி வந்துட்டு நம்ம எப்பவுமே வருஷம் வருஷம் நம்மளுடைய கோயில்ல வந்துட்டு கூட்டங்கிறது அதிகமாக தான் வரும்.
ஆ
நம்ம பொங்கல் திருவிழா காலங்கிறதுல நம்ம வந்து வரிசை முறையில தான் விடுவோங்கண்ணா.
ஆ
இதே மாதிரி இந்த டைமும் நம்ம வரிசை எப்பவுமே கட்டியிருக்கோம்.
சரிங்க.
ஆனா நம்ம கூட்டம் அதிகமா இருக்கும். ஒரு சில டைம்ல வந்துட்டு நான் மழை பெய்யும், மழைன்னா மாறினா மழைங்கிறத அர்த்தம்னு சொல்லுவாங்க.
சூப்பர். ஆ
இப்போ பொங்கல் திருவிழா காலத்துல மழை பெஞ்சு அப்படின்னா அதுக்கும் நம்ம முன்னேற்பாடுலாம் எடுக்கணுங்கிறதுக்காக நாங்கள் வரிசை கட்டி விட்டுருவோம்ண்ணா.
ஆ
வரிசை கட்டி விட்டீங்கன்னா மாவிளக்குலாம் வந்தீங்கன்னா அழகா வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு ஒரு ஒருத்தரா லைன் பை லைனா வந்துட்டீங்க அப்படின்னா ஒரு ஒருத்தர் லைன் பை வந்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அப்படியே போயிடலாம்.
ஆ ஆ ஆ
இதுல இந்த திரளான கூட்டம் வர்றதுக்காக முன்னாடியே முன்னேற்பாடா நாங்க வரிசை கட்டி விட்டுருவோம்ண்ணா சாமிக்கு.
சரிங்க சாமி. இன்னொரு இன்னொரு கேள்விங்க சாமி.
ம், சொல்லுங்கண்ணா.
இப்ப நம்ம சேத்தாண்டி வேஷத்துக்காக என்ன மாதிரியான தண்ணி ஏற்பாடுலாம் பண்ணிருக்கீங்க? யார் அதெல்லாம் சப்ளை பண்றாங்க?
ஆ நம்ம சேத்தாண்டி வருஷத்துக்காக வந்து சாமிக்கு வந்துட்டு நம்மளுடைய பாப்புலர் அப்படின்னு ஒருத்தர் இருக்காருண்ணா.
ஆமாங்க.
அவர் வந்து நம்ம சிவகிரிலே அவர் ஃபேமஸ்.
ஆ.
அவரு சாமிக்காக வந்து சாமி மேல பக்திங்கிறது காரண- காரணத்தினால அவர் வந்து தண்ணி வந்து நம்ம ஸ்பான்சர் பண்றேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு.
சூப்பர்.
அது இல்லாம நம்மளுடைய சொந்த ஏற்பாடா வந்துட்டு கோயில் சார்பில் வந்துட்டு நம்ம தண்ணி ஏற்பாடுலாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கோம்னா, ஏன்னா அந்த காலங்கள் வெயில் காலங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு.
ஆ. ஆ ஆ.
இந்த டைம்ல வந்துட்டு வெயில் கா மாசினாவே வெயில் கொஞ்சம் அதிகமா இருக்கும்.
சரிங்க சரிங்க.
அப்ப அந்த காலகட்டத்துல வந்துட்டு வெளியில இஆர்டி சப்ளைஸ்ன்னு சொல்லிட்டு எல்லப்பாளையத்துல ஒருத்தர் இருக்காங்க.
சரிங்க.
அவங்கள்ட்ட வந்துட்டு ஒரு லாரி சொல்லியிருக்கோம்.
ஆ.
அது இல்லாம இன்னொரு பக்கம் வந்துட்டு நம்மளுடைய தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் இருந்தாரு, அவர்கிட்டயும் வந்து ஒரு லாரி சொல்லியிருக்கோம். மொத்தம் ரெண்டு லாரி, ஒரு இல்லாம பாப்புலருடைய அவங்களோட தண்ணி சௌகரியம் இருக்கு.
சரிங்க சரிங்க.
மொத்தம் ஏன்னா வெயிலுடைய தாக்கம் ரொம்ப அதிகமா இருக்குங்கிறதுனால நம்மளுக்கு அந்த இடத்துல தண்ணி, ஏன்னா அந்த குழந்தைகள்லாம் விளையாடுறதே அந்த தண்ணிக்குள்ள தான் நல்லா விளையாடணும்னு ஆசைப்படுவாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆசைப்படுறதே அந்த தண்ணியில நல்லா விளையாடணும். இந்த நம்மளுடைய அந்த ஒரு நாள் நிகழ்ச்சியை வந்துட்டு நல்லா தாரத்தப்படையோட நல்லா ஊர்வலம் வரணும் அப்படிங்கறத நம்மளுடைய ஆசையா இருக்கு.
கண்டிப்பா கண்டிப்பா. ஆ.
அதுக்கான ஏற்பாடு எல்லாமே நாங்க பண்ணியிருக்கோம்ண்ணா.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம். இப்போ வந்துங்க நமக்கு இந்த இப்போ விளம்பரங்கள்லாம் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க? எத்தனை அழை அழைப்பிதழ்கள் எத்தனை வீட்டுக்கு கொடுக்குறதா திட்டம்? என்ன மாதிரி கொடுக்க போறீங்க?
இப்போ வந்துட்டு குறைஞ்சது நம்ம கோயில்ல வந்துட்டு மூவாயிரத்தி ஐநூறு பத்திரிக்கை அடிச்சிருக்கோம்ண்ணா.
அடேங்கப்பா. ஆ.
மூவாயிரத்தி ஐநூறு பத்திரிக்கையும் வீடு தவறாம நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போதைக்கு இந்த நீங்க காலை நீங்க கூப்பிடுற வரைக்கும் முன்னாடி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நம்ம சிவகிரியினுடைய அரை பகுதி முடிச்சாச்சுன்னா, அரை பகுதி இன்னும் பேலன்ஸ் இருக்குங்கண்ணா.
ம். இன்னும் என்னென்ன பகுதி பா பாக்கி இருக்கு?
இன்னும் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னா நம்மளுடைய நெசவாளர் காலனி, லால் பகதூர் சாஸ்திரி தெரு, இந்த பெருமாள் கோயில் இருந்துட்டு கீழே திருவிக்கா தெரு, நால்வர் மட நிலையம்
ஆ ஆ ஆ.
பகுதி, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த பக்கம் சைடுல இருக்க மகாமாரியம்மன் கோயில் வீதி, தெற்கு பாளையம் மகாமாரியம்மன் கோயில் வீதி, அப்புறம் இளங்கோ தெரு, அப்புறம் அதுக்கப்புறம் பின்னாடி நெசவா இளங்கோ தெருவுக்கு பின்னாடி அந்த ஒரு சுள்ளிக்காடு அந்த ஒரு லைனுங்கண்ணா.
ம். ஆ ஆ. ம். ம். சரிங்க சரிங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு சின்னியம்பாளையம், அந்த சின்னியம்பாளையம்ங்கிறது கொஞ்சம் பெண்டிங் இருக்குங்கண்ணா. ஜிஹெச் லைன்ல பெண்டிங் இருக்கு.
சரி சரி சரி.
இதெல்லாம் இன்னைக்கு எங்க அப்பாவும் சித்தப்பாவும் வந்துட்டு இப்போ எல்லாம் பத்திரிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க, பத்திரிக்கை கொடுக்க கிளம்பிட்டு இருக்காங்க.
ஆ. இப்போ இந்த அழைப்பிதழ் கொடுக்குறதுங்கிறது கோயில் நிர்வாகத்தை பொறுத்த வரைக்கும் நிர்வாகமாக தெரியல.
ஆமாங்க.
ஆனால் இந்த பக்தர்கள் போது எங்கள் ஒவ்வொருத்தர் வீடும் அந்த ஆத்தாவே நேரில் வந்த மாதிரி நாங்கள் ஃபீல் பண்ணுவோம்.
சரிங்கண்ணா. ஆமாங்கண்ணா. ஏன்னா நம்ம எண்பத்தைந்து ஆண்டுகள்ங்கிறது பழைய கோவில் அப்படிங்கறதுனால நிறையா முதியோர்களுக்கெல்லாம் தெரியும் அம்பாளோட எப்படியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம இளைய தலைமுறைங்கிறனால இப்ப நம்ம வேலைக்கு வந்துட்டுங்கிறதுனால அவ்வளோக்கா நம்ம கோயிலை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க முடியறது இல்லை.
அது சரி அது சரி. ஆ.
நம்ம தாத்தா காலத்துலலாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓ மாரியம்மன் கோயில் பத்திரிக்கை இப்பவும் நாங்க வந்துட்டு வெளியில குகிரியோட சைடு தாண்டி அந்த பக்கம் போனோம் அப்படின்னா மாரியம்மன் கோயில் பத்திரிக்கையாப்பா எப்பப்பா பொங்கல் அப்படின்னு சொல்லிட்டு நானே நான் ஒரு முதியோர்கிட்டலாம் நான் கேட்டிருக்கேன்.
ம். உரிமையாக உரிமையாக கேட்பாங்க, சண்டை போடுவாங்க.
ஆமா, ஏன் அவங்க கேட்பாங்க நம்மகிட்டயே, ஓகே வந்து இங்க சாமிக்குதாப்பா இந்த ஒரு தேங்காய் எல்லாம் எடுத்துட்டு போய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களா பிரியப்பட நம்ம கேட்கறதா இல்லைனாலும் அவங்களே வந்துட்டு சாமிக்கு நம்ம கொடுக்குறாங்க.
ஏ ஆத்தா அட்டேங்கப்பா. கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப அந்த அளவுக்கு சாமிக்கு என்ன ஆகுது அப்படின்னா, சாமி மேல அவங்க இருக்கக்கூடிய அன்புனாலதான் அவங்களுக்கு வந்துட்டு அவங்க தரணுங்கிற நோக்கம் வருது.
அது சரி. இப்போ உங்களுக்கு அழைப்பு சொல்லுங்க சொல்லுங்க.
அது இல்லாம இல்ல அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இப்ப சாமிக்கு தேவையானது வந்துட்டு இப்ப நம்மளே கேட்கலினாலுமே அவங்களே விருப்பப்பட்டு உங்களுக்கு என்னப்பா வேணும் சாமிக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க.
ஆ
அவங்களே கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
அதான் அதான்
அப்ப அந்த அளவுக்கு மக்களோட எதிர்பார்ப்பு அந்த இடத்துல இருக்கு அப்படிங்கறத நம்ம அந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறோம்னா.
நிச்சயமா நிச்சயமா. இப்போ அழைப்புதல எத்தனை போட்டிருக்கீங்க? யாரெல்லாம் அடிச்சு கொடுத்தாங்க? அந்த விளம்பரதாரர் பேரெல்லாம் சொல்லாமா?
அண்ணா அழைப்பில் தான் போட்டிருக்கோம்னா, அழைப்பில் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய கூடலூர் மாரியம்மன் பொங்கல் பத்திரிகைங்கிறது வருஷம் வருஷம் வந்துட்டு மஞ்சள் கலர்ல நோட்டீஸ்ல வரும்னா, இந்த ஆண்டு வந்துட்டு காலத்திற்கு ஏற்ப, அதாவது நம்ம கால சூழ்நிலை காரணமாக நம்ம வந்துட்டு ஒரு டிஜிட்டல் லைஃப்ல இருக்கணும்.
ஆ ம்
ஏன்னா நம்ம எல்லாமே ஒண்ணு வந்து மாத்தி முன்னேற்றம் வந்துட்டே இருக்குங்கண்ணா.
ம்
நம்மளுடைய கோயில் வந்துட்டு தாத்தா காலத்துல இருந்து அந்த ஒரே கலர்ல இருக்கனால இந்த வருஷம் கொஞ்சம் புதுமையா இருக்கட்டும் அப்படிங்கிறதுனால வந்துட்டு நாங்க வந்து மல்டி கலர்ல போட்டிருந்தோம்.
ம் சரிங்க.
நியூஸ் பேப்பர் நம்மளோட பத்திரிகையாட்டம் ஒரு புக்லெட்டாவே போட்டிருந்தோம்னா.
சூப்பர் Super super. ஆ
அந்த புக்லெட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய நிகழ்ச்சி நிரல் எப்பவுமே வந்துட்டு கோயிலுடைய நிகழ்ச்சி நிரல் எப்பவுமே பாரம்பரியமா போட்டுருவோம்னா.
ஆ ஆ
இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக நாங்க வந்து ஸ்பான்சர் யாராச்சும் கொடுக்குறாங்களான்னு கேட்டதுக்கு கிட்டத்தட்ட நிறைய பேர் கொடுத்துருந்தாங்கண்ணா.
அடேங்கப்பா. ஆ
நிறைய பேர் கொடுத்ததுல வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்துட்டு கொஞ்சம் தான் எடுத்துக்கிட்டோம்.
ஆ
ஏன்னா அந்த நிறைய பேர் போட்டோம்னா விளம்பரம் அதிகமா போச்சு அப்படிங்கறத வந்துட்டு ஒரு பே விளம்பரம் அதிகமா போகக்கூடாது, நம்மளுடைய கோயில் மேட்ரு கரெக்டா இருக்கணும் அப்படிங்கறது ஒரு காலத்துல நம்ம கம்மியா நம்ம விளம் நம்ம பத்திரிகைக்கு என்ன விளம்பரத்தை ஏற்படுதோ அந்த விளம்பரத்துக்கு தான் எடுத்து போட்டுக்கிட்டோம்.
ஆ சரி. ம்
நம்ம எண்பத்தி நம்ம கூடலூர் மாரியம்மன் எண்பத்தஞ்சாம் ஆண்டு நம்ம இது அறங்காவலர் முறையில் வந்து நான் எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ கூடலூர் ரவி சார்பாக அழைப்பு பதிவு பண்ணிட்டோம்.
சூரிய சார்பாக வந்து எல்லாத்துக்கும் அழைப்பு கொடுத்துருக்கோம். மூவாயிரத்தி அறநூறு பத்திரிக்கை வந்துங்க பதினஞ்சு கிராமத்துக்கு வந்து எல்லாத்துக்கும் ரீச் ஆயிருக்குது.
ஆ ரொம்ப சந்தோஷம்.
எல்லாரும் வருவாங்க.
ம் ம் ம்
நம்ம எல்லா இனத்தரும் வந்து நம்ம கோயிலுக்கு வந்து சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க.
கண்டிப்பா.
இந்த அந்த அன்னைக்கு வியாழக்கிழமை வந்து பெரிய ஒரு விசேஷம் வந்து சேத்தாண்டி வேஷம் போட்டு அக்கன் செட்டி ஊர்வலம், அதனைத் தொடர்ந்து பொங்கல் திருவிழா பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரொம்ப சிறப்பாக நடக்குது.
ஆ சரி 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 சரிங்க
அனைவருக்கும் சார்பாக வந்து வருகை வருகை வரவேற்கிறோம் நம்ம அங்காவலர் சார்பாக.
சரிங்க சாமி. இப்போ சின்ன சாமி பேர் சொல்லுங்க, என்ன பண்றாரு, என்ன படிக்கிறாரு?
இப்போ சின்னவர் வந்துங்க எங்களுடைய வந்து இளைய மகன் வந்து எம்காம் போட்டுக்காருங்க ஆர்ட்ஸ் காலேஜ்ல.
இளைய மகன் பேர் என்ன?
தினேஷ், எம் தினேஷ்.
எம் தினேஷ். ரொம்ப சந்தோஷம். அவர் கடைசியா ஒரு பாட்டு பாடிட்டு நிறைவு செய்ய சொல்லுங்க.
இது வந்து அவரு ஹலோ
ஒரு பாட்டு பாடிட்டு பூஜை பண்ணி நிறைவு பண்ணிடலாம்.
ஓம் என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலித்து உள்ளமும் ஓங்கிட மண்டுளார் அடியார் அவர் வான்புகள் நின்றதெங்கும் நிலவி உலகெல்லாம் வாழ்க இந்த வானவராயினும் வீழ்க தன்புகழ் வேந்தனும் ஓங்குக ஆள்க தீயதெல்லாம் அரண் நாமமே. சூழ்க வையகம் துயர் தீரவே வான்முகில் வளாது பெய்க மணிவளம் சுரக்க மன்னன் கொன்முறை அரசு செய்க குறைவிலா துயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் அருள் கூடலூர் மாரியம்மன் திருமலடி போற்றிவோம்.
அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு மாவட்டம் சிவகிரி நாட்டாண்மைக்காரர் குடும்பத்திலிருந்து திருமதி ப ஆனந்தி உங்களுடன். சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே முருகபூபதி அவர்களின் ஒன்பது நான்கு எட்டு ஆறு மூன்று ஒன்பது மூன்று ஒன்று ஒன்பது ஏழு என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள். நன்றி.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.